Hi friends, welcome to Kishaamsvlogs. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான பாகிஸ்தான் ஸ்டைலில் chana pulao தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த புலாவை நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. நம்மளுக்கு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. வாங்க இந்த சூப்பரான சென்னா புலாவை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கரெக்டான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு எண்ணெய் மட்டும்தாங்க, நெய் போடக்கூடாது. அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. இதில் முக்கியமே இந்த வெங்காயம் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். கருக விடாமல் கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்குறீங்களா, இந்த பக்குவத்தில் இது வந்துடணும். இப்போ உடனே இதில் நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ஏன் தண்ணி ஊற்றுறேன்னா, இதுக்கப்புறம் சேர்க்க போகிற மற்ற பொருள் வதங்கும் போது வெங்காயம் வந்து கருகிடக்கூடாது, அதுக்காக தான். அடுத்ததாக இதில் வந்து நான் ஒரு 7 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த ரைஸுக்கு காரம் இந்த பச்சை மிளகாய் மட்டும்தாங்க, வேறு எந்த மசாலா பவுடரும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா வதக்கி விடுங்க. பொதுவாக தக்காளி சேர்த்த உடனே நம்ம உப்பு சேர்ப்போம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக. ஆனால் இப்போ சேர்க்க வேணாம், ஏங்கிறத சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அதோட பச்சை வாடையும் போகட்டும். அடுத்ததாக நாம் சேர்க்க போகிறது ரொம்பவே முக்கியமானதுங்க. இந்த சென்னா புலாவுக்கு அதான் டேஸ்ட் கொடுக்க போகுது. சிக்கன் ஸ்டாக் க்யூப் தான் சேர்க்க போகிறோம். இது 2 சேர்த்துக்கோங்க. இந்த க்யூப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சால்டட் அன்சால்டட்னு கிடைக்கிது. எனக்கு வந்து சால்டட் தான் இருந்தது, அதனால தான் நான் உப்பு வந்து கடைசியாக போடுறேன். அன்சால்டட் போட்டால் கூட நீங்கள் உப்போட செக் பண்ணிக்கோங்க, ஏன்னா அவங்க கொஞ்சம் உப்பாவது அதில் போட்டிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவுக்கு வேக வைத்த வெள்ளை சுண்டலை வந்து சேர்க்க போகிறேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற அளவு பார்த்தீங்கன்னா 300 கிராம் அளவு பாஸ்மதி ரைஸுக்கு 50 கிராம் அளவு இந்த வெள்ளை சுண்டல் தான் அளவு. இந்த அளவில் நீங்கள் அப்படியே கரெக்டாக போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த chana pulao கரெக்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சென்னா அதிகமாகிட்டால் கூட நம்மளுக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாயிரும். அதனால தான் 300 கிராம் அரிசிக்கு 50 கிராம் சென்னான்றதான் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இதை வதக்கி விட்டாச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு. இப்போது இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸு 3 கப்பு எடுத்துருக்கிறதுனால 4.5 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க.
இப்போது உப்பு அளவு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் இந்த இடத்துல செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சிக்கன் ஸ்டாக் போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேயே நிறைய உப்பு இருக்கும். எனக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்குது. நான் அப்படியே இதை மூடி வச்சிடுறேன், நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அந்த 300 கிராம் பாஸ்மதி ரைஸை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அந்த கரம் மசாலாவில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த 3 தான் இருக்கும். எப்பயும் நான் சொல்கிறது தான், நம்ம கிசாம்ஸ் பிரியாணி மசாலாவும் இந்த 3 ஐட்டம் தாங்க. கண்டிப்பாக அந்த மசாலா மட்டுமே சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மசாலா பவுடரோட ரெசிபியும் நம்மளுடைய சேனலை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு திரும்ப ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு பாதி தான் வெந்திருக்கு. மறுபடியும் நீங்கள் மெல்லமாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாஸ்மதி அரிசினால் உடஞ்சிடக்கூடாது, அதனால் நீங்கள் சுற்றி தான் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மறுபடியும் நான் மூடி வச்சிடுறேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்மளுக்கு தண்ணி நல்லா வற்றி அந்த சாதமும் ஓரளவுக்கு வெந்திருக்கு. ஒரு 80% கிட்ட வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தம்மில் போட போகிறோங்க. நான் எப்படி தம் போடுவேன் அப்படின்னா, ஒரு அலுமினியம் ஃபாயில் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்துக்கு ஏற்றாப்புல கட் பண்ணிக்கோங்க. அதை மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே இதுக்கான மூடியை வந்து நம்ம மூடும் போது ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த ஆவியெலாம் வெளியே போகாமல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆவி வெளியே போகுது இல்லையா, அப்போ இதுக்கு மேலேயும் ஏதாவது வெயிட் வச்சுட்டோம் அப்படின்னா சுத்தமாக ஆவி எதுவும் வெளியே போகாது. நம்மளுக்கு சாதமும் நல்லா தம் ஆயிரும். அதுக்காக இந்த மாதிரி உரலை வந்து மேலே வச்சுட்டோனையும் நல்லா நம்மளுக்கு வெயிட் வந்து ஆவி வெளியே போகாமல் இருக்குங்க. ஒரு 20 நிமிஷம் ஆயிருச்சு. இப்போ வாங்க இந்த சூப்பரான பாகிஸ்தானி ஸ்டைல் chana pulao எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாமா? ஓப்பன் பண்ணும் போதே அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி ரைஸ் சாப்பிட்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அது டிஃபன் பாக்ஸுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.